தேவசாய நிகழ்ச்சியை பார்க்கிற அன்பு நெஞ்சங்கள், ஆவிக்குரிய பிள்ளைகள், ஆன்மீகவாதிகள், அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக, மகனாக, மகளாக இருக்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இந்த ஊழியனின் ஆன்மாவின் பணிவான வணக்கங்களும் வாழ்த்துதல்களும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்களும் இந்த பிரேயரில் நீங்கள் ஈடுபடும்போது, உங்களை ஒப்பு கொடுக்கும்போது இறை அரசு உங்களிடத்திலே இறங்கி வரும். கடவுளுடைய ஆட்சி வரும்போது பிசாசின் ஆட்சி ஒளிந்து போய்விடும். பாவம் நம்மளை ஆட்சி செய்ய முடியாது, இருள் நம்மளை ஆட்சி செய்ய முடியாது, இந்த உலகம் நம்மளை ஆட்சி செய்ய முடியாது, நோய் நம்மளை ஆட்சி செய்ய முடியாது. இந்த உலகத்தில் உள்ள படைப்புகள் எதுவும் நமக்கு தீங்கு செய்ய முடியாது. ஏனென்றால் இறை அரசு நமக்குள்ளே இருக்கிறது. கடவுளுடைய அரசு என்பது இந்த உலகத்தினுடைய ராட்சியம் போல் அல்ல. அது நம்முடைய ஆவியையும் ஆன்மாவையும் பாதுகாக்கும் அரசு, நம்மளை பரிசுத்தத்திலே வாழச் செய்யும் அரசு, பரிசுத்தமான பாதையிலே நம்மளை வழிநடத்தும் அரசு, நம்மளை நிம்மதியாக நிரந்தரமான நிலையான நிம்மதியை, சாந்தியை, சமாதானத்தை தரும் அரசு இந்த இயேசுவுடைய ராட்சியம் என்பது. ஆகவே இயேசுவே, நீர் எங்களை ஆளுகை செய்யும், உம்முடைய அரசு வருவதாக என்று சொல்லி நாம் கேட்போம். இயேசு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். உம்முடைய ராட்சியம் வர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் பரலோக தகப்பனிடத்தில் கேளுங்கள். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தமானதையா, உம்முடைய ராஜ்யம் வரட்டும் என்று சொல்லி கேளுங்கள் என்று சொன்னார். ஆகவே இப்பொழுது நாம் ரெண்டு கரங்களையும் விரித்து நம்முடைய புருவ மத்தியை ஞான கண்ணை மேலே திறந்து கரங்களை விரித்து பரலோகத்தில் இருக்கிற அந்த நம்முடைய தகப்பனை நோக்கி, உன்னதரை நோக்கி, சர்வ வல்லவரை நோக்கி, பரம பிதாவாகிய தேவன் நம்மளை ஆளுகை செய்யும்படி, அவருடைய ராஜ்யம் வரும்படி நாம் அப்படியே ஒப்பு கொடுப்போமா? நம்மளுடைய இதயத்தை ஆண்டவருக்கு கையளிப்போமா? அன்னை மரியாள் தன்னுடைய இருதயத்தை அவருடைய அரியணையாக ஒப்பு கொடுத்தது போல நாமும் இந்த இருதயத்தை அவருடைய அரியணையாக ஆட்சி செய்கின்ற பீடமாக ஒப்பு கொடுத்து இந்த உடலை அவருடைய ஆலயமாக அர்ப்பணிப்போம். நாம் அவருக்கு தம்மை ஒப்பு கொடுக்காமல், அர்ப்பணிக்காமல் அவர் நம்மளை ஆளுகை செய்ய முடியாது, நம்மளை ஆசீர்வதிக்க முடியாது, நம்மளை வழிநடத்த முடியாது. ஆகவே இந்த இறை அரசு வர வேண்டும் என்று சொல்லி, பேய் பிசாசின் ஆட்சி ஒழிய வேண்டும் என்று சொல்லி நாம் இப்பொழுது என்ன செய்வோம்? தேவ சந்நிதியிலே கேட்போம். நான் தேவனுடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிறபடியினால் தேவனுடைய ராஜ்யம் வந்திருக்கிறது என்று சொல்லி மத்தேயு பனிரெண்டு இருபத்தி எட்டிலே இயேசு அன்னைக்கு சொன்னார். ஆகவே அதே தேவன் இன்னைக்கு பரிசுத்த ஆவியினாலே, தேவனுடைய ஆவியினாலே சாத்தானை அவருடைய ராஜ்யத்தை அழிக்கும்படி, துரத்தும்படி இதோ நம் மத்தியிலே அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? பிரசன்னராயிருக்கிறார். ரெண்டு பேர் மூணு பேர் என் நாமத்திலே நீங்கள் ஒருமித்து எங்கு கூடியிருக்கிறீர்களோ அங்கே நான் இருக்கிறேன் என்று சொன்ன தெய்வம், யோசேப்போடு இருந்த தெய்வம் இன்னைக்கு நம் மத்தியிலே நம்மளோடு இருக்கிறார். நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களோடு இருக்கிறார். மனம் திரும்புங்கள், கடவுளுடைய ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. நம்முடைய மனம், நம்முடைய எண்ணம் இப்பொழுது தேவனை நோக்கி இருக்கட்டும். அதுதான் மனம் திரும்புதல். படைச்சவரை நோக்கி இருக்கட்டும். அவரிடத்திலே நம்முடைய உதவியை கேட்போம், அவரிடத்திலே நம்முடைய தேவையை கேட்போம், அவரிடத்திலே என்னை பாதுகாத்து வழிநடத்துங்கள் என்று சொல்லி நம்முடைய குடும்பத்தை, யோபு தன்னுடைய குடும்பத்தை ஒப்பு கொடுத்தது போல, தன்னுடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்தது போல, தேவன் தந்த தன்னுடைய ஆஸ்திகளை செல்வங்களை எல்லாம் தேவனிடத்திலே ஒப்படைத்து ஒவ்வொரு நாளும் பலி செலுத்தினது போல நாம் இப்பொழுது இந்த ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளிலே, இந்த பரிசுத்தமான நாளிலே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலே தேவனே எங்கள் வாழ்க்கையை ஒப்படைக்கிறோம். இந்த ஆறு நாளும் நாங்கள் வேலை பார்த்த எங்களுடைய உழைப்பை, உழைப்பின் பலனை உம்மிடத்தில் ஒப்படைக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா. இந்த ஆறு நாளும் எங்களுக்கு வேலை செய்ய பலனை கொடுத்தீர், ஜீவனை கொடுத்தீர், சக்தியை கொடுத்தீர், ஞானத்தை கொடுத்தீர். ஆண்டவரே, உம்முடைய கிருபை அருளை எங்களுக்கு தந்தீர். உம்முடைய ஞானத்தினால் நாங்கள் இந்த ஆறு நாளும் வேலை செய்து கடமைகளை செய்து இந்த ஏழாவது நாள் உம்முடைய சன்னிதானத்திலே வந்து உமக்கு நன்றி சொல்ல பலி செலுத்த வந்திருக்கிறோம். எங்களை, எங்களுடைய உழைப்பை, எங்களுடைய வாழ்க்கையை, எங்களுடைய உடலை, ஆவி ஆன்மாவை இதோ இந்த கல்வாரியின் பலிபீடத்திலே, இந்த சன்னிதானத்தில் உம்மிடத்தில் ஒப்படைக்கிறோம் என்று சொல்லி ஒப்படைப்போமா? நன்றி தகப்பனே. Thank you Father. இரவெல்லாம் ஜெபித்த என் தேவனே, உம்முடைய இதயத்தின் பாரத்தை இப்பொழுது எங்களிடத்திலே தாருமையா. ரில் மரதி எங்கி மரபு சம்பி பூதனா, ரில் மரதி எங்கி மரபு show less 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 less. ஒரு ஜெப ஆவி, ஒரு ஜெப அபிஷேகம் எங்களை நிரப்பட்டும். உம்முடைய ஜெப ஆவியினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. ரீமானா கரபு சம்பி பூதனா. ரெண்டு கரங்களை தட்டி நாம் ஆவியானவரை வரவேற்போமா? பரிசுத்த ஆவியானவரே, உம்மை வரவேற்கிறோம். ஜெப ஆவியானவரே, நாங்கள் உம்மை வரவேற்கிறோம். ரீல் மரதி எங்கி மரபு show less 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 less. Thank you Father. விண்ணகே காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என்மேல் வந்து அமர்ந்திடு. விண்ணகே காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என்மேல் வந்தமர்ந்திடு. ஜலத்தின் மேல் அசைவாடிய தேவ தூய ஆவியே, ஜலத்தின் மேல் அசைவாடிய தேவ தூய ஆவியே, பலத்தின் மேல் பலனடைய என்னில் அசைவாடுமே, பலத்தின் மேல் பலனடைய என்னில் அசைவாடுமே. விண்ணகே காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என்மேல் வந்து அமர்ந்திடு. விண்ணகே காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என்மேல் வந்து அமர்ந்திடு. முழங்காலை முடக்கியது முழங்காலளவு அல்ல, முழங்காலை முடக்கியது முழங்காலளவு அல்ல. நீச்சல் ஆழம் வேண்டுமே இழுத்துச் செல்லும் என்னையே, நீச்சல் ஆழம் வேண்டுமே இழுத்துச் செல்லும் என்னையே. விண்ணகே காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என்மேல் வந்தமர்ந்திடு. விண்ணகே காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என்மேல் வந்தமர்ந்திடு. அக்கினி ரதத்தின் மேல் என்னை கொண்டு செல்லுமே, அக்கினி ரதத்தின் மேல் என்னை கொண்டு செல்லுமே. பரலோக கூட்டத்தோடு ஆராதிக்க செய்யுமே, பரலோக கூட்டத்தோடு ஆராதிக்க செய்யுமே. விண்ணகே காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என்மேல் வந்து அமர்ந்திடு. விண்ணகே காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என்மேல் வந்து அமர்ந்திடு. ஜலத்தின் மேல் அசைவாடிய தேவ தூய ஆவியே, ஜலத்தின் மேல் அசைவாடிய தேவ தூய ஆவியே, பலத்தின் மேல் பலனடைய என்னில் அசைவாடுமே, பலத்தின் மேல் பலனடைய என்னில் அசைவாடுமே, பலத்தின் மேல் பலனடைய என்னில் அசைவாடுமே, பலத்தின் மேல் பலனடைய என்னில் அசைவாடுமே. ஃபயர் ஃபயர், கேளுங்கள், பலத்தை தாரும், பலத்தின் மேல். Thank you Lord. எங்கள் ஆவி, ஆன்மா, உடல் பலனடைய வேண்டும். ஆற்றலை, உம்முடைய ஆற்றலை, சக்தியை, ஆமென், தேவனுடைய ஆவியினாலே, பலத்தினாலே நாம் தீமைகளை அழிக்க முடியும். ஆகவே பிசாசை துரத்த வேண்டும் என்று சொன்னால் பாவத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உம்முடைய பலன் வேண்டும். சொல்லுங்கள், உங்க பலத்தை எங்களுக்கு தாரும், உங்க ஆற்றலை எங்களுக்கு தாரும். நசரேயனா இயேசுவை பரிசுத்த ஆவியினால வல்லமையினால நிரப்பி தேவனே நீர் அவரோடு இருந்தது போல இப்பொழுது எங்களை நிரப்பு. உம்முடைய வல்லமையினால் நிரப்பு, உம்முடைய பலத்தினால் நிரப்பு, உம்முடைய பரிசுத்தத்தினால் நிரப்பு, உம்முடைய அக்கினியினால் எங்களை நிரப்பு, உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்பு, உம்முடைய ஒளியினால் எங்களை நிரப்பும் அப்பா. Thank you Father. ஒரு ஆராதனையின் அபிஷேகத்தினால் எங்களை நிரப்பும், துதியின் ஆவியினால் எங்களை நிரப்பும், துதியின் ஆடையை எங்களுக்கு இப்பொழுது உடுத்துவியும். Thank you Father. Loose, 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 loose. இன்னைக்கு thank you Father. தேவனுடைய பலனை பெற்றுக்கொள்வோம், அவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்வோம், அவருடைய அருளை பெற்றுக்கொள்வோம், அவருடைய ஆசீர்வாதத்தை இப்பொழுது பெற்றுக்கொள்வோம். Thank you Father. இந்த முதல் பகுதியிலே தேவனுடைய அருள் அபிஷேகம் அளவில்லாமல் இந்த இடத்திலே ஊற்றி கொண்டிருக்கிறது, நம்மளை நிரப்பி கொண்டிருக்கிறது. அபிஷேகம் இறங்குகிறது. Fire, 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 fire. பாவம் பெருகின இடத்திலே உம்முடைய அருள் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடிட்டு என்று வாசிக்கிறோமே. இப்பொழுது உம்முடைய அருள் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடுவதாக, உம்முடைய அபிஷேகம் ஆறாய் பெருக்கெடுப்பதாக. ரிம்மனகோ சம்பி போதனா ரில்மரவி அங்கி மரபோ சோ ஃபயர். நிரப்பும், நிரப்பும். Thank you Father, thank you Father. பலனை தந்தீர், பலனை தந்தீர், பலனை தந்தீர் கர்த்தாவே. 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 வல்லமை தந்தீர், வல்லமை தந்தீர், வல்லமை தந்தீர் கர்த்தாவே. வல்லமை தந்தீர், வல்லமை தந்தீர், வல்லமை தந்தீர் கர்த்தாவே. ஞானத்தை தந்தீர், ஞானத்தை தந்தீர், ஞானம் தந்தீர் கர்த்தாவே. ஞானம் தந்தீர், ஞானம் தந்தீர், ஞானம் தந்தீர் கர்த்தாவே. அபிஷேகம் செய்தீர், அபிஷேகம் செய்தீர், அபிஷேகம் செய்தீர் கர்த்தாவே. அபிஷேகம் செய்தீர், அபிஷேகம் செய்தீர், அபிஷேகம் செய்தீர் கர்த்தாவே. ஜீவனை தந்தீர், ஜீவனை தந்தீர், ஜீவனை தந்தீர் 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 கர்த்தாவே. சக்தியை தந்தீர், சக்தியை தந்தீர், சக்தியை தந்தீர் கர்த்தாவே. சக்தியை தந்தீர், சக்தியை தந்தீர், சக்தியை தந்தீர் கர்த்தாவே. Fire, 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 fire. நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்களும் அப்படியே கேளுங்கள். நிரப்புகிறார் தேவன் தன்னுடைய பலத்தினால், வல்லமையினால், ஆற்றலினால், சக்தியினால் உங்களை நிரப்புகிறார். நான் ஜீவனுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் ஜீவனுள்ளவர்களாய் இருங்கள். நான் நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள். நிரப்பப்பட்டுக் கொண்டே இருங்கள். Thank you Father. அவர் உங்களை நிரப்பும் போது, அவர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது, நம்முடைய வறுமை, தரித்திரங்கள், கஷ்டங்கள், நம்முடைய துக்கங்கள் எல்லாம் மறைந்து போகிறது. Thank you Father. Thank you Father. Fire. நிரப்பு, நிரப்பு, நிரப்பு. நீர் நிறைவுள்ளவராய் இருப்பது போல எங்களை நிறைவுள்ளவர்களாய் இப்பொழுது நிரப்பு. பிலிப்பியர் நாலு பத்தொன்பது படி இன்று இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஆராதனைக்கு வந்திருக்கிற அத்தனை குறைகளும் நிறைவாகுவதாக. நிரப்பு, நிரப்பு. Thank you Father. பிதாவே, பரிசுத்தமுள்ள தகப்பனே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவினுடைய அற்புத நாமத்தினாலே, அதிசயமான நாமத்தினாலே இப்பொழுது கேட்கிறோம். எங்களை நிரப்பும், நிறைவுள்ளவர்களா நிரப்பும். எல்லா குறைகளும் நிறைவாகட்டும். இந்த தேவசாய நிகழ்ச்சியை பார்க்கிற அத்தனையுடைய குறைகளும் நிறைவாகட்டும். நிரப்பும், நிரப்பும், நிரப்பும். Thank you Father. Thank you Father. Thank you Father. நிரப்பு. Jesus, fire, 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 fire. நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறைந்ததையா. நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறைந்ததையா. நிம்மதி பிறந்ததையா, நிரந்தரமானதையா. இன்று நிம்மதி பிறந்ததையா, நிரந்தரமானதையா. நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறைந்ததையா. நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறைந்ததையா. நிம்மதி பிறந்ததையா, நிரந்தரமானதையா. இன்னைக்கு நிம்மதி பிறந்ததையா, நிரந்தரமானதையா. கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி. நன்றி பலி, நன்றி பலி, நல்லவரே உமக்குத்தான். ஜெப நேரம் ஆனந்தமே, என் அப்பாவும் திருப்பாதமே. ஜெபநேரம் ஆனந்தமே என் அப்பாவும் திருப்பாதமே. இரவெல்லாம் காத்தி இன்னும் ஒரு நாள் தந்தி, இரவெல்லாம் காத்தி இன்னும் ஒரு நாள் தந்தி, மறவாத என் நேசரே உறவாடி மகிழ்ந்திடுவே. என்னை மறவாத என் நேசரே உறவாடி மகிழ்ந்திடுவே. கோடி கோடி நன்றி டடி, கோடி கோடி நன்றி டடி, கோடி கோடி நன்றி டடி, கோடி கோடி நன்றி டடி. நன்றி பலி நன்றி பலி நல்லவரே உமக்கு தான். ஜெபவேளை ஆனந்தமே என் அப்பாவும் திருப்பாதமே. ஜெபநேரம் ஆனந்தமே என் அப்பாவும் திருப்பாதமே. நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறைந்ததையா, நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறைந்ததையா, நிம்மதி பிறந்ததையா, நிரந்தரமானதையா, இன்று நிம்மதி பிறந்ததையா, நிரந்தரமானதையா. கோடி கோடி நன்றி டடி ஜீசஸ், நன்றி. Thank you Father. அற்புதரே உமக்கு நன்றி, அதிசயமானவரே உமக்கு நன்றி. எல்லாரும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லுவோமா? நன்றி அப்பா, நன்றி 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 இயேசுவே. Thank you Father. நன்றி நன்றி. தெல் மரதி எங்கி மரபோஷோ லெஸ் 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 லெஸ். நன்றி தகப்பனே. எங்களை நேசிக்கிற அன்பின் பரிசுத்த பிதாவே, நல்ல தகப்பனே, கோடான கோடி நன்றிகளை உமக்கு ஏறெடுக்கிறோம் ஐயா. நீர் செய்த நன்மைகள் ஏராளம், அளவிட முடியாது.
எங்களை ஜீவனோடு காத்து இன்னைக்கு உம்முடைய சன்னிதானத்தில் எங்களை கூட்டி சேர்த்துக்கிறீரப்பா. இந்த ஏழாவது நாள் ஓய்வு நாள் ஒரு ஆசீர்வாதமான நாள், எங்களை ஆசீர்வதிக்கின்ற நாள். ஆகவே உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெறுவதற்காக இது உம்முடைய சன்னிதானத்திலே வந்து தலைவணங்கி உம்மை ஆராதிக்கிறோம், தொழுது கொள்கிறோம். தெய்வமே, அப்படி நின்ற வண்ணமாக தலைக்கு மேல் கரங்களை கூப்பி தலை வணங்கி, இதோ இயேசுவின் மாசற்ற இரத்தத்தால் கழுவப்பட்ட ஆன்மா, இயேசுவின் மாசற்ற விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் நீதிமானாக்கப்பட்ட ஆன்மா, இயேசுவின் மாசற்ற விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் விலைக்கு வாங்கப்பட்ட ஆன்மா, இதோ நான் உம்மை தொழுது கொள்கிறேன். தலைக்கு மேல் கரங்களை கூப்பி தலை வணங்கி அப்படியே நாம் என்ன செய்வோம்? நம்முடைய ஆவி இப்பொழுது அவரை ஆராதிக்கட்டும். பரலோகத்திலே அந்த பரிசுத்தவான்களுடைய கூட்டத்தோடு, நீதிமான்களுடைய கூட்டத்தோடு, தேவதூதருடைய கூட்டத்தோடு திரளான ஆன்மாக்கள் எண்ண முடியாத அளவுக்கு அங்கே கூடி அவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற அந்த பரலோக சபையிலே, பரலோக கூட்டத்தோடு ஆவி மனிதனாகிய நான், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட ஆன்மா, நான் ஆராதிக்கிறேன். பரலோகத்திலே அவர்கள் திரளாக கூடி ஆராதித்து தொழுகிறது போல இந்த பூமியிலே நாங்கள் உம்மை தொழுது கொள்கிறோம். பரலோகம் இப்பொழுது இடத்தை மூடியிருக்கிறது. பரலோகம் இந்த இடத்துக்குள்ள இறங்கி வந்திருக்கிறது. தேவனுடைய ராஜ்யம் வந்திருக்கிறது. உம்முடைய அரசு வந்திருக்கிறது அப்பா. பிசாசின் ஆட்சி இப்பொழுது அழிகிறது. யார் இப்படி ஆவியிலே நிறைந்து அவரை தொழுது கொள்கிறார்களோ, ஆவியிலே அவரை தொழுது கொள்கிறார்கள். கர்த்தர் ஆவியானவர், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியிலே அவரை தொழுது கொள்ள வேண்டும். நம் ஆவி இப்பொழுது தொழுகிறது. நம் ஆன்மா இப்பொழுது அவரை ஏற்றி போற்றுகிறது. அன்னை மரியாள் சொன்னார்கள், என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது, என் ஆவி இரட்சகராம் தேவனில் களி கூறுகிறது, சந்தோஷம் அடைகிறது. இப்பொழுது பரலோகம் இங்கு நடக்கிற இந்த ஆராதனையை, தொழுகையை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறது, சந்தோஷம் அடைகிறது. பரலோகத்தில் செய்யப்படுவது போல இந்த பூமியிலே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். தல் கரபதியம் பிரகாசம் விபோதனா ஹெல்மரதி அங்கிமர புஷோ. அப்படி ஆவியிலே அந்நிய பாஷையிலே ஆராதிப்போமா? தெனேமி கரபதியம் பிரகனாதி அப்பிரபு சம்பிபோதனா ஒச்சண்டதலிதி அங்கிமரபதியம் பிரகாஷ் சம்பிபோதனா ஹலேமி கவு சம்பியா ஹல்மரா ஹபுத் நகம் பிரகாஷ் சபி கம் து சல்பியா ரிட்டந்தலதி அங்கிமரபதியம் பிரகனாதி அப்பிரபு சம்பிபோதனா ஒச்சண்டதலி அங்கிமரபதியம் பிரபு சல்பியா திக்காரபதியம் பிரபு சம்பிபோதனா. ஏழு குத்து விளக்கின் மத்தியிலே வாசம் செய்கிற பரிசுத்தம் உள்ள தந்தையே, நாங்கள் உம்மை தொழுது கொள்கிறோம். பிரகாசமான கண்களை உடையவரே, நாங்கள் உம்மை தொழுது கொள்கிறோம். பரலோகத்திலே பரிசுத்தர் பரிசுத்தர் என்று போற்றப்படுகின்ற போற்றப்படுகின்ற ஆராதனைக்குரிய அப்பாவே, நாங்கள் உம்மை தொழுது கொள்கிறோம் ஐயா. தீமா நகரபு சம்பி போத்தனா, வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதப்படி என்று சொன்ன தெய்வமே, இது உம்முடைய பாதப்படியிலே நாங்கள் உம்மை வணங்கி தொழுது கொள்கிறோம். தீமான கரபதி அங்கரபதி அந்தரபலதி அங்கரபதி அம்பிரகமு சம்பி பூத்தனா தல்கத்தரதி அம்பிரகாதவ சம்பபூதி அந்தரலா உல்கனதி அந்தரிணி அக்கரபதி அம்பிரகா சம்பிபூதனா. மகிமை நிறைந்தவரே, மாட்சிமைக்குரியவரே, உம்மை ஆராதிக்கிற தொழுது கொள்கிற இடத்துல உம்முடைய மகிமை நிரம்பி வழிகிறதப்பா. இப்பொழுது எங்கள் இருதயம் உம்முடைய மகிமையினால், உம்முடைய அருளினால், உம்முடைய ஆசீர்வாதத்தினால் நிரம்பி வழிகிறது. எங்களுடைய ஆமேன் சிந்தையும் இருதயமும் இப்பொழுது உம்முடைய தெய்வீக சமாதானத்தினால், சந்தோஷத்தினால் நிரம்பி வழிகிறது. சந்தோஷமும் சமாதானமும் தரும் எங்கள் தெய்வமே, எங்கள் ஆவியிலே எங்களை கனிவுற பண்ணுகிறவரே, எங்கள் ஆவியிலே எங்களை பிரகாசிக்க செய்கின்றவரே, ஆவியின் வஸ்திரமாகிய பரிசுத்தமான வஸ்திரத்தை எங்களுக்கு உடுத்தி எங்களை பரிசுத்தப்படுத்தி அழகு பார்க்கின்ற அற்புதரே, அதிசயமானவரே, நாங்கள் உம்மை தொழுது கொள்கிறோம். ரீமானா கரபதி அந்தரபலவி அங்கரபதி அந்தரபா ஷபிபானகம் தகாதே சக்திநாதி அங்கிமானவதி அம்பிரபு சபிபோதனா ஒச்சண்டதலியம் பிரகாதிய பிரபு செல்வியா ரிமாண்டது செல்வியா ரீகண்டதல் வியக்கமானது சபிபோதனா. பவுல் சொல்கிற, நான் ஆவியிலே தொழுது கொள்வேன், மனதாலும் தொழுது கொள்வேன். ஆகவே ஆவியிலே தொழுகிற நேரம், மனதாலும் தொழுகிற நேரம். ஷிக்கார பூபபா அம்பபௌசம் விபோதனா திபித்தா ஹாய் செல்வியா சச்சண்டதலதி அங்கரபதி அம்பகாண்டதுலிய பிரபு செல்வியா. Less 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 fire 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 fire. நன்றி தகப்பனே, ஆராதனைக்குரியவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். கோடான கோடி நன்றிகள் அப்பா. அப்படியே கண்களை மூடி ஒரு சில நிமிடங்கள் நாம் தியானத்தில் அமர்ந்திருப்போமா?